Hello all, Bigg Boss live அப்டேட்டுக்கு போகலாம். ஸோ மார்னிங் வந்து கமருதீன் பார்வதி வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று நைட்டு வந்து இவங்களுக்குள்ள சின்னதாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு. ஸோ திருப்பியும் வந்து மார்னிங் என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் என்னடா சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த மாதிரி தான் இருந்தது. நைட்டு நல்லா தூங்குனியா அப்படிலாம் சொல்லிட்டு பாரு கேட்குறாங்க. சரி பாப்பா, இவங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சேன். அடுத்த சீனில் பார்த்தா கனி கூட வந்து இந்த கமருதீன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க கனி விக்ரம் கிட்டலாம். அவங்க வீட்டிலேருந்து வந்த பிறகு அவள் சொல்கிறா தனியாக விளையாடணும் கேமுன்னு. ஸோ தனியானா எப்படி நான் கேம் விளையாடுறது? அவள் அந்த மூலையில் இருப்பாள், நான் இந்த மூலையில் இருப்பேன், பார்த்துட்டு ஹாய் மட்டும் சொல்லணும் அந்த மாதிரி நினச்சிட்ருக்காளா? அவள் என்ன சொல்கிறானே எனக்கு புரிய மாட்டேங்குது, அவளோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விக்ரம் சொல்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜின்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு. அப்போ அவங்க கமருதீன் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லிட்டு கமருதீனும் வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. இவங்க என்ன நினச்சி பேசுகிறாங்கன்னே புரியலை மக்களே. ஒரு டைம் வந்து நல்லா பேசுகிறாங்க, ஒரு டைம் வந்து இல்லை இல்லை நம்ம வேண்டாம் அந்த மாதிரி வந்து பேசிகிட்ருக்காங்க. சரி, இது நீங்கள் ரெண்டு பேருமாவது பேசி தொலைக்கலாம்ல, இது தேவையில்லாமல் ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட போயிட்டு, அதுவும் இந்த டீம்லாம் வந்து விக்ரம் கனிலாம் வந்து எப்போவுமே ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. ஸோ இவங்க கிட்ட போயிட்டு எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசிகிட்ருக்காங்க, அதை தான் நான் யோசிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சீனில் வந்து பாருக்கிட்ட கமருதீன் சொல்கிறாங்க, இப்படியே வந்து எப்படி போவோம், நான் வந்து தனியாகவே இருந்து பழகிட்டேன், எனக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்து லவ்லாம் வந்து எப்படி செட் ஆகும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சு அந்த மாதிரி வந்து போயிடுச்சு. ஸோ ஏதாவது பேசி முடிங்கடா, தேவையில்லாமல் வந்து பார்க்குறதுக்கும் செம்ம போரிங்காக இருக்குது, வேணுமா வேண்டாமா அந்த மாதிரி மைண்ட் செட்லேயே வந்து கமருதீன் வந்து இருக்காங்க. பாரு தெளிவாக தான் இருக்காங்க, நான் வந்து கேம் ஆடணும் அப்படிலாம் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த பீஸ் தான் வந்து குழம்பிட்டு அங்கேயும் இங்கேயும் எல்லா இடத்துலையும் போயிட்டு புலம்பிட்டே இருக்குது, எல்லாருக்கிட்டையும் வந்து சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டே இருக்குது.